Hello yes friends, so நமக்கு கேந்திரியா வித்யாலயா நவோதயா வித்யாலயம்னு சொல்லிட்டு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் சிபிஎஸ்சியில் எஸ் நீங்களும் டீச்சர் ஆகணும் அப்படின்னா அஹ், உங்களுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது தான் இது. ஸோ டீச்சிங் மட்டும் இல்லாமல் நான் டீச்சிங்க்கான போஸ்ட் அப்படின்றதும் இதில் அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட பதினைந்தாயிரக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். ஸோ இப்போ இந்த ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சி டெட் அப்படின்றது முடிச்சிருக்கணும். இது எல்லா போஸ்ட்டுக்கும் இல்லை. இதோடைய கம்ப்ளீட் டீடைல்ஸ் அப்படின்றது நம்மளுடைய அடா டூ ஃபோர் செவனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதற்கான ஒரு பேட்ச் அப்படின்றது so Sirpi two point O and சிற்பிக்கான teaching and நான் டீச்சிங் ஜேஎஸ்ஏக்கான ஒரு பேட்ச். ஸோ இந்த ஒரு பேட்ச் அப்படின்றது நமக்கு ஃபோர்த் டிசம்பர் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எக்ஸாம் அப்படின்றது ரொம்ப கிட்ட இருக்கு. ஸோ நம்ம நிறைய கிளாஸஸ் ரெக்கார்டடாக கொடுத்துருக்கோம். இப்போ நீங்க வாங்குனீங்க அப்படின்னா அந்த ரெக்கார்டை வச்சு என்ன பண்ணிக்கலாம், உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு அண்ட் then நீங்க லைவ் கிளாஸஸை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம என்ன பண்ணிக்கொள்ளுங்கன்னா இந்த ஒரு பேட்சை Y one zero two nine சொல்லக்கூடிய என்னுடைய கோட் யூஸ் பண்ணி ஸோ இந்த மந்த் எண்ட் சேல்ல என்ன பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் ஆஃபர்ல ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்கள். Yes, all the best, thank you.